கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த மனமகிழ்ச்சியான அதிகாலை வேளையில் நாம் கர்த்தருடைய பாதப்படியில் வந்து அவரை மகிமைப்படுத்தும்படியாக இந்த நாளிலே கர்த்தர் தந்த பாராட்டின கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நாம் ஒரு வேத பகுதியை தியானம் செய்ய இருக்கிறோம். லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 79ஆம் வசனம். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். தேவனுடைய மனிதனாகிய சகரியா மற்றும் எலிசபெத்து இவர்கள் மிகவும் வயது சென்றவர்கள், கர்த்தருடைய சகல கற்பனைகளிலும் ஒழுங்காய் நடந்தவர்கள். தேவாலயத்திலே அபியா என்கிற ஆசாரிய வகுப்பிலே ஆசாரிய ஊழியம் செய்தவர் சகரியா. அவர்களுடைய ஒரே குறை, அவர்களுக்கு பிள்ளை இல்லை. கர்த்தர் தரிசனத்திலே தேவாலயத்திலே சகரியாட்ட பேசுறாரு, உங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளையை தரப்போறேன்னு பேசுறாரு. ஆனால் அதை சகரியா நம்பவில்லை. அந்த காரணத்தினாலே சகரியா பேச முடியாத சூழ்நிலையில் மாற்றப்படுகிறார். பின்பு அவருடைய ஊழியம் முடித்து வீட்டுக்கு வருகிறார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே எலிசபெத்து ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். அப்ப அந்த ஆண் பிள்ளைக்கு என்ன பெயர் என்று கேட்டபொழுது இவனுடைய பெயர் யோவான் என்று எழுது பலகையிலே சகரியா எழுதின போது அவருடைய நாவின் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு கர்த்தரை துதித்து பேசினார். அவ்வாறு துதித்து பாடின துதி பாடலுடைய வேத பகுதியில ஒரு வசனம் தான் நம்ம படித்தது. அதில் அவர் சொல்லுகிறார், உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. அருணோதயம் என்கிற வார்த்தைக்கு ஆங்கில வேதாகமங்கள் இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்னு டே ஸ்டார், இன்னொன்று மார்னிங் ஸ்டார். இதனுடைய அர்த்தம் விடிவெள்ளி நட்சத்திரம். நிச்சயமாக இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் வேற யாரும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான். ஏனென்றால் அவர் மட்டும்தான் பிரகாசிக்கிற நட்சத்திரம். இந்த வார்த்தையில இப்ப எழுதியிருக்கிறது, அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. சந்தித்திருக்கிறது என்கிற வார்த்தை கடந்த காலம் கிடையாது, எதிர்காலம் கிடையாது, தொடர் நிகழ்காலம், பிரசன்ட் கண்டினியூஸ். இயேசு ஒரு நாள் நம்மை சந்தித்தார், அதோடு முடிஞ்சிடல, அந்த சந்திப்பு தொடர்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போ நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரும்படி பிரகாசிக்கிற நட்சத்திரமாய் உலகின் ஒளியாய் இயேசு இருந்து நமது அனுதின வாழ்க்கைக்கு வழிகாட்டி நமக்கு வெளிச்சமாய் நம்மை தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார். நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து இந்த சந்திப்பு தொடர்கிறது. இப்ப அருணோதயமாகிய கிறிஸ்து எந்த வகையிலெல்லாம் தம்மை பின்பற்றுகிற தம்முடைய ஜனங்களுக்கு வெளிச்சம் காட்டுகிறார் என்பதை பற்றியதான தியானத்தை தான் நாம் இந்த காலை வேளையிலே மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த வசனத்திலே போட்டிருக்கு, சந்தித்த வெளிச்சம், சந்தித்திருக்கிற வெளிச்சம். இயேசு என்ன செஞ்சாரு? நம்மை சந்தித்திருக்கிறார். அவர் நமக்கு தொடர்ந்து வெளிச்சமாக இருந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்தபடியாக அவர் பிரகாசிக்கிற வெளிச்சம். யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனிதர்களையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே வந்து அவர் பிரசங்கித்த நாட்களில், அவருடைய ஊழியத்தை தொடங்கின நாட்களிலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது, இருளில் இருந்த ஜனங்கள் மகா பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளிலே உட்கார்ந்து இருந்தவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயாவில் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தை கர்த்தருக்குள் நிறைவேறினதாக நாம் வேதத்திலே படிக்கிறோம். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு ஏதோ சில மனிதர்களுக்கு வெளிச்சம் தருபவர் அல்ல, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளிதான், மெய்யான ஒளிதான் இயேசு கிறிஸ்து. இந்த நாட்களிலே குறிப்பாக இந்த டிசம்பர் மாதமானது கிறிஸ்துமஸ் என்கிறதான மாபெரும் பண்டிகையை கொண்டாடுகிற, கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை கொண்டாடுகிற காலமாயிருக்கிறது. இந்த காலங்களிலே எல்லா மனிதர்களையும் பிரகாசிக்கிற வெளிச்சம் இயேசு என்பதை நாம் ஆணித்தரமாய் என்ன செய்ய வேண்டும் என்றால் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்தது யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. நமக்குள் வாசம் பண்ணுகிற வெளிச்சமாய் இயேசு இருக்கிறார்.
அதாவது மேற்பகுதியில வெளிப்புறத்துல இப்ப நம்ம வீட்டுல லைட் போட்டிருக்கோம்னா நம்முடைய முகத்திற்கு, நம்முடைய நாம் இருக்கிற இடத்திற்கு வெளிச்சம் காட்டும். ஆனா நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய அகத்தில் வெளிச்சம் கொடுப்பவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்தவர்களுக்குள்ள மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பிரகாசம் இருப்பதற்கு என்ன காரணம்? ஏனென்றால் நமக்கு உள்ளே வெளிச்சம் கொடுப்பவர் இயேசு கிறிஸ்து. இப்போ அரசாங்கம் வந்து ஒவ்வொரு நகரங்களில், கிராமங்களில் ஸ்ட்ரீட் லைட் போடுவாங்க. எதற்காக என்றால் வெளியே வெளிச்சம் இருக்கும்படி. ஆனா இப்பொழுது நாம் நம்முடைய வீடுகள்ல வீட்டுக்குள்ள எதற்கு வெளிச்சம் விளக்கு போட்டிருக்கோம்? எல்லா அறைகளுக்கும் வெளிச்சம் கொடுக்கும்படியாக. அதுபோல ஆண்டவராகிய இயேசு நம்முடைய உள்ளறைகளில், நம்முடைய இதயத்தில், நம்முடைய அந்தரங்கத்தில் வெளிச்சம் கொடுக்கிறதான தேவனாக இருக்கிறார். அதனாலதான் அவர் நமக்குள்ள என்ன செய்யறாரு? வாசம் பண்ணி இருக்கிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்தபடியாக ஆண்டவராகிய இயேசு நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்கிறது, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்றார். அப்போ நம்முடைய வழிக்கு, நம்முடைய பாதைக்கு வெறுமையாய் ஒரு வெளிச்சம் காண்பிப்பதற்காக அல்ல, ஜீவ ஒளியை காண்பிக்கிறார். இப்ப இந்த ஜீவ ஒளியானது நம்முடைய இம்மைக்குரிய பாதைக்கு மட்டுமல்ல, இது நித்தியத்திற்குரிய வெளிச்சமாய் காணப்படுகிறது. பொதுவா வெளிச்சம் என்பது இயற்கையாக ஆண்டவர் படைத்ததான சூரிய சந்திர நட்சத்திரங்களா வெளிச்சம் கொடுக்கிறது தான். அது இயற்கையை பராமரிப்பதற்கு. பகல் நேரங்களில் சூரிய வெளிச்சமும் இரவு நேரங்களிலே சந்திர நட்சத்திர வெளிச்சங்களும் இயற்கையை பராமரிப்பதற்கும் பரிபாலிப்பதற்கும் நாட்களையும் காலங்களையும் வருஷங்களையும் தீர்மானிப்பதற்குமான வெளிச்சம் என்று ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆனா நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் ஏற்படுகிறதான இருளை வெளிச்சமாக்க ஆண்டவராகிய இயேசுவால் மட்டும்தான் முடியும். தேவனுடைய மனிதனாகிய தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொல்கிறார். கர்த்தர் என் விளக்கை ஏற்றுவார் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, அப்படியானால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படுகிறதான இருள், அது பாவ இருள், அறியாமையின் இருள், இன்னும் எந்தெந்த வகையிலேயோ இருளானது மனிதனை அச்சுறுத்தி கொண்டு பயமுறுத்தி கொண்டிருக்கிறது.
அப்படியானால் அப்ப அந்த இருளை வெளிச்சமாக்குறதுக்கு சாதாரண இயற்கையான சூரிய சந்திர நட்சத்திரங்கள் போதாது, ஆர்டிபிஷியல் லைட்ஸ் போதாது. நம்முடைய வாழ்வின் இருளை வெளிச்சமாக்குறதற்கான மிக மேன்மையான வெளிச்சம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்தபடியாக 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது, அதிக உறுதியான தீர்க்கதரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் என்று தேவனுடைய மனிதனாகிய பேதுரு இங்கே பதிவு செய்கிறார். அப்போ இருளுள்ள ஸ்தலங்களிலே பிரகாசிக்கிற நட்சத்திரத்தை போன்ற வேத வசனத்தை கவனித்திருந்தால் நலமாயிருக்கும். அப்போ நம்முடைய இருதயத்தில், நம்முடைய அந்தரங்கத்தில் என்னெல்லாம் இருள் இருக்கிறதோ அதை மாற்றி அதற்குள்ளே பிரகாசத்தை ஏற்படுத்துவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ஜீவ வசனமும் தான். கர்த்தருடைய வேதத்தில் நாம் படிக்கிறதான ஒவ்வொரு வசனங்களும் அதுதான் வார்த்தை தான் ஆண்டவராகிய இயேசு. யோவான் 1 நாம் படிக்கிறோம், அதிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகிற்று. இப்போ வேத வார்த்தை தான் மாம்சமாக இயேசுவாக இந்த பூமிக்கு வந்தார். இப்ப நாம் படிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கிறிஸ்து. பரிசுத்த பைபிள்ல சொல்லப்பட்ட ஒவ்வொரு வசனமும் இயேசுவை பிரதிபலிக்கிறது. அவர்தான் வெளிச்சம். அந்த வேத வசனங்கள் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. கடைசியாக சங்கீதம் 43:3 சொல்கிறது, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தை அனுப்பியருளும், அவைகளை என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. நம்மை பரலோக ராஜ்யம் வரை கொண்டு சேர்க்கிற வெளிச்சமாய் ஆண்டவராக இயேசு இருக்கிறார். ஏதோ இந்த உலகத்துல நடக்கிறது வரைக்கும் கிடையாது, இங்க எல்லாமே இருக்கு. அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. நம்மை நடத்துகிற வெளிச்சம் முன்னாடி படிச்சோம்.
இயேசுவாகிய வெளிச்சம் என்ன செய்கிறது? நம்மை பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மலை வரைக்கும் நம்மை கொண்டு சேர்க்கிறது. நம்முடைய விசுவாச வாழ்வின் மேன்மை அதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதோ கொஞ்ச காலம் வழிநடத்துகிறவர் அல்ல. இயேசு நம்மை கரம் பிடித்த நாளில் இருந்து அந்த மேன்மையான பரலோக ராஜ்யத்திலே நாம் போய் சேருகிற வரைக்கும் நிரந்தரமாய் வழிநடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே, இந்த மகத்தான மேன்மையை ஒவ்வொரு தேவ மக்களும் பெற்றிருக்கிறார்கள். அவர் நம்மை சந்தித்திருக்கிற வெளிச்சம், நமக்கு பாதை காட்டுகிற வெளிச்சம், நம்மை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சம். இப்படியாக அதே போல கடைசியா அவர் என்ன செய்தார்? நம்மை நித்திய வரைக்கும் கொண்டு சேர்க்கிற வெளிச்சமாயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த மாதமானது ஏதோ பண்டிகை காலமாக நாம் பயன்படுத்தாமல், ஏதோ அனுசரிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் வருகிறதான ஒரு சீசனாக நாம் பின்பற்றாமல், இந்த மகிமையின் ஒளியாகிய கிறிஸ்துவின் அந்த மேன்மையான ஒளியை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பேரொளிதான் சவுலை சந்தித்தது தமஸ்குவின் வாசலிலே. அதே மகத்தான ஒளிதான் நம்மை சந்தித்திருக்கிறது. அந்த ஒளி நம்மோடே கூட இருக்கிறது. இந்த வெளிச்சத்தை நம்மை சுற்றிலும் உள்ள கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு இந்த வெளிச்சத்தை கொண்டு சேர்ப்போமானால் அதுவே இந்த நாட்களின் பிரதானமான நோக்கமாகவும் பிரயோஜனமானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இதை மற்றவர்களுக்கும் அறிவிக்க இந்த நாட்களை நாம் பயன்படுத்துவோம். குறிப்பாக இந்த 12வது மாதம் முழுவதும் நம்முடைய அனுதின ஜீவியத்தில், நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தோடு இருண்ட சூழ்நிலைகள் மாறி